ஒவ்வொருவருக்கும் மற்றவர்களின் குறை பளிச்சென்று தெரிகிறது. ஆனால் அவரவரின் குறைகள் மங்கலாக கூட தெரிவதில்லை. பிறரால் நீங்கள் காயப்படும் போது அவர்களை உப்பு காகிதமாக நினைத்து கொள்ளுங்கள். இறுதியில் அவை குப்பைகளாகும். நீங்கள் செம்மையாவீர்கள். உள்ளத்தை எப்பொழுதும் உளியாக வைத்துக்கொள். சிலையாவதும் சிறையாவதும் நீ செதுக்கும் தன்மையை பொறுத்தது. கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதனை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குவதும் உன்னிடம்தான் உள்ளது. நிரந்தரமாக்கினால் நீ நோயாளி, தற்காலிகமாக்கினால் நீ புத்திசாலி. அனுபவத்தில் பாடம் கற்றுக்கொள்பவன் சாதாரண மனிதன். அடுத்தவரின் அனுபவத்தை பாடமாக எடுத்து தன்னை நெறிப்படுத்திக் கொள்பவன் அறிவாளி. நம்மை சுற்றி இருப்பவர்களில் பலர் பச்சோந்திகள்தான். தங்கள் தேவைக்காக நம் காலையும் பிடிப்பார்கள். தேவை முடிந்த பின் நம் கழுத்தை நெரிப்பார்கள்.